எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு தென்னிந்திய நடிகர் சங்கம் வந்து விஜயகாந்த் சருக்கு நினைவஞ்சலி ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க அதுக்கு எல்லா ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் வந்திருக்கோம் விஜயகாந்த் சார் வந்து நான் வந்து அவரோட ஓன் ப்ரொடக்ஷனில் ரெண்டு படங்கள் அவர் கூட பண்ற பண்ணியிருக்கிற பாகியம் எனக்கு கிடைச்சிருந்து ஒன்னு வல்லரச படம் அவருக்கு ஹீரோயினா அவர் கூட ஹீரோயினா நான் நடிச்சேன் அந்த படத்துல வல்லரச படம் வந்து பெரிய ஹிட் ஆச்சு அப்போ ரொம்ப இயல்பான ஒரு பர்சன் அவரு ரொம்ப ஹம்பிள் பர்சன் ரொம்ப சிம்பிள் ரெண்டாவது படம் அவரோட கம்பெனியில பண்ணது சகாப்தம் அவரோட பையன் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறாரு அந்த பிலிம்ல ஒரு சின்ன கேரக்டர் இருக்குதுன்னு எனக்கு சொன்னாரு பண்ணி கொடுங்க தேவியானி அப்படின்னாரு சார் சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படம் பண்ண ரெண்டு படத்திலையும் வந்து நான் பார்த்தேன் என்னன்னா வந்து லொகேஷன்ல யார் இருப்பார்னா விஜயகாந்த் சார் தான் கூட காஸ்டியூமோடேஷன்ல இருப்பாரு அவ்வளோ அழகா அந்த அந்த படத்தை நாங்க நான் பண்றது எனக்கு ஞாபகம் அவ்வளோ நல்ல ட்ரீட்மெண்ட் இருக்கும் அந்த கம்பெனியில எல்லா அந்த டீமே வந்து ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் போல இருப்பாங்க சார் கூட இப்போ இருக்காங்க மேக்கப் மேன் காஸ்டியூமர் அசிஸ்டென்ட் டச் அப் எல்லாரும் ஒரு ஃபேமிலி போல இன்னும் விஜயகாந்த் சரோட ஃபேமிலி கூட டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க அதே மாதிரி நாங்க நிறைய ஷோஸ் பண்ணி சார் தலைவரா இருக்கும் போது நடிகர் சங்கத்தோட தலைவரா இருக்கும் கார்கில் வார் நடக்கும்போது ஃபண்ட்ஸ் ரேஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் எல்லா ஆர்டிஸ்ட்டும் மதுரையில் போய் ஒரு ஷோ பண்ணியிருந்தோம் அப்போ ஒரு ட்ரெயின் புக் பண்ணி சார் வந்து சென்னை டு மதுரை ஒரு ஃபுல் ட்ரெயினே புக் பண்ணிட்டாரு அந்த ஃபுல் ட்ரெயினில் வந்து நாங்கள் எல்லா ஆர்டிஸ்ட் ட்ராவல் பண்ணோம் மதுரை வரைக்கும் மதுரை போய் அங்கே ஷோ நடந்தது ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு ஷோ நடந்தது நல்ல ஃபண்ட்ஸ் ரேஸ் ஆச்சு அந்த வார்க்காக நடிகர் சங்கம் சார்பாக மறுபடியும் தான் டிராவல் ஒரு ஃபேமிலி போல ஒரு குடும்பத்தோட போற மாதிரி நல்லா சின்ன ஆர்டிஸ்ட் பெரிய ஆர்டிஸ்ட் ஹீரோ ஹீரோ எதுவுமே இல்லை எல்லாரும் ஒன்னா ஒரு ஃபேமிலி போல நாங்க போனோம் அதே மாதிரி சிங்கப்பூர் மலேசியால கூட ஒரு ஷோ நடந்தது நடிகர் சங்கத்துக்காக ரேஸ் பண்றதுக்கு இது எல்லாமே முடிஞ்சது அவர் ஒரு தலைவரா இருக்கிறதுனால தான் எல்லாரையும் ஒன்னா ஒரு இடத்துல சேர்க்கக்கூடிய ஒரு தன்மை இருந்தது அவர்கிட்ட அவரே போன் பண்ணி டேட்ஸ் இல்லையா டேட்ஸ் கண்டிப்பா இந்த ஷோல நீங்க கலந்துக்கணும் வரணும்னு சொல்லி அந்த டேட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி ஆர்டிஸ்ட் கிட்ட பேசி ஏன்னா அவருக்காக தான் எல்லாரும் அந்த அந்த குணத்தினால்தான் அவ்வளோ இயல்பான குணம் அவ்வளோ அவ்வளோ சிம்பிள் பர்சன் ரொம்ப டவுன் டு அர்த் பர்சன் ரொம்ப ஹம்பிளான ஒரு ஹியூமன் பீங் அவர் அவன் தலைவரா இருக்கும் போது நல்லா இருந்தது நடிகர் சங்கம் நான் நிறைய டைம் போயிருக்கேன் நானு நானும் ஒரு மெம்பர் ஆன சார் ஒரு தலைவர் இருக்கும் போது தான் அந்த மாதிரி ஷோ மறுபடியும் நடக்குமா மறுபடியும் நாம வந்து ஒரு ஃபேமிலி போல எங்கயாவது டிராவல் பண்ண முடியுமா ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஷோ மறுபடியும் இல்லனாலும் ஒரு ஒன்னா சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம் கேள்விக்குறியது சோ சாரோட மறைவு வந்து ஒரு பெரிய லாஸ் தான் அவர் பண்ண அவ்வளோ அழகான கேரக்டர்ஸ் அவ்வளோ நல்ல நல்ல படங்கள் எப்பவுமே எல்லாருக்கும் மனசுல நிக்கும் எல்லாருக்கும் எப்பவுமே அவர் வந்து ஒரு பெரிய இடத்த மனசுல புடிச்சிருக்காரு அது எப்பவுமே அப்படிதான் இருக்கும் அவரோட ஆத்மா சாந்தி அடைய சாமி கிட்ட நான் பிரார்த்திக்கிறேன் குடும்பத்துக்கு நிறைய தைரியம் கொடுக்கணும் பசங்களுக்கும் மனைவிக்கும் மேம்க்கும் எல்லாருக்கும் எல்லாரும் அவரோட and all his loved followers everybody we will all miss you vijay Khan, sir we'll always miss you thank you